கிருஷ்ணகிரியில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை சார்பில் கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமை குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் சுமார் ஐநூறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார்கள். சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு கிருஷ்ணகிரியில் மாவட்ட மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை சார்பில் கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை காவல்துறை கண்காணிப்பாளர் மதுவிலக்குத்துறை திருமதி மகாலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. மேலும் கிருஷ்ணகிரி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இருந்து துவங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணியை உதவி ஆணையர் ஆயம் திரு பழனி கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதனையடுத்து பேரணியானது கிருஷ்ணகிரி நகரின் முக்கிய சாலை வழியாக சென்று கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களை உட்கொள்வதனால் ஏற்படும் பாதிப்புகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் பொதுமக்களிடம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். மேலும் இந்த விழிப்புணர்வு பேரணியின் போது சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தியதோடு எது காரணங்கள் கொண்டு உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் போதை தரும் பொருட்களை உட்கொள்ளவே விற்பனை செய்ய மாட்டோம் என உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மேலும் இந்த பேரணியில் கிருஷ்ணகிரி கோட்ட ஆய்வு அலுவலர் திரு பெரியண்ணன், காவல் ஆய்வாளர் கலால் திரு பிரகாஷ், திரு வெங்கடேசன், பிஏடிஓ சிஇஓ, அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ரமேஷ், வருவாய் அலுவலர் திருமதி ரமாதேவி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.